Best moral stories.
கலப்பவரம் அப்படிங்கிற கிராமத்துல ராமையா அப்படிங்கிற விவசாயி இருந்தா. அவன் பொண்டாட்டி சீதா. அவன் வீட்லயே தான் இருப்பா. அவங்களோட ரெண்டு பசங்க கூட சேர்ந்து சந்தோஷமா இருந்தாங்க. அவனுக்கு வயல் இருந்தா கூட விவசாயம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கல. இருந்தாலும் அவனுக்கு ஊருக்குள்ள ரொம்ப நல்லா பேர் இருந்தது. அந்த கௌரவத்தை தான் அவன் சொத்துன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவன் பொண்டாட்டி சீதா, என்னங்க இந்த தடவை வயல்ல என்ன பண்ண போறீங்க? என்னம்மா பண்றது, மழை இல்லாம எதுவுமே செய்ய முடியல. இந்த தடவை கூட விளைச்சல் வராதுன்னு தான் நினைக்கிறேன். அப்போ நீங்க ஊரு ஜனங்க கூட பேசி அந்த காவா தண்ணிய விடுறத பத்தி பேசுங்க. என் பேச்சுக்கு மதிப்பு இருக்குன்னு நினைக்கிறியா? நான் ஏழை சீதா. ஒரு தடவை பேசி பாக்குறதுக்கு என்னங்க, பேசி பாக்கலாம் இல்லங்க. சரி, நீ இவ்ளோ தூரம் சொல்றதுனால கேட்டு பாக்குறேன் சீதா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா அப்பா, எங்க ஸ்கூல்ல டீச்சர் சொன்னாங்க செவரெல்லாம் பாழா இருக்கு, வேலை செய்யணும், அதுக்கு காசு வேணும்னு சொன்னாங்க. ஆமாப்பா, ஒரு செவரு விழுவுற மாதிரி இருக்குப்பா, நீங்க தான் ஏதாவது செய்யணுங்கப்பா. சரிங்க பசங்களா, நான் ஊரு பெரியவங்க கிட்ட பேசுறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா படிக்கணும், சரியா? சரிங்கப்பா, நீங்க சொன்ன மாதிரியே நாங்க செய்யறோம். என்னங்க இந்த விஷயத்த பத்தியாவது நீங்க பேச போறீங்களா இல்லையா? சீதா, நம்ம பசங்களோட பிரச்சனையோட நம்ம பிரச்சனை ரொம்ப பெருசு இல்ல சீதா அப்படின்னு ராமையா ஊரு பெரியவர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு முடிவெடுத்தான். அன்னைக்கு ஊரு பஞ்சாயத்துல எல்லாருமே சேர்ந்து நின்னு இருந்தாங்க. அங்க ஊரு பெரியவரான வெங்கட்ராவ், வாத்தியாரான சத்யநாராயணா கூட இருந்தாங்க. அவங்க கூட சில பெரிய மனுஷனுங்க கூட இருந்தாங்க. சொல்லுங்கப்பா, இன்னைக்கு எந்த விஷயத்த பத்தி பேச வந்திருக்கோம்? ஐயா, நம்ம ஸ்கூல் செவுரு கொஞ்சம் இடிஞ்சு போயிருக்கு. அத சரி பண்ணணும் அப்படின்னா சுமார் ஒரு லட்ச ரூபா பணம் தேவைப்படுது. ஊரு ஜனங்க தான் ஏதாவது உதவி செய்யணுங்க ஐயா. சரிப்பா, யோசிக்கலாம். சரி, யாராவது ஏதாவது இன்னும் பேசணும்னு இருக்கீங்களா? ஐயா, இந்த ஸ்கூல் பிரச்சனை கூட எங்களோட வயலுக்கும் ஏதாவது தீர்வு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வயலுக்கு காவா மூலியமா தண்ணி வரலங்க ஐயா. அதுக்கும் ஏதாவது செஞ்சீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். தம்பி ராமையா, நீ சொல்றது என்னவோ சரிதான்ப்பா. ஆனா அதுக்கு தேவையான காசு வேணும்ல. ஊருக்குள்ள நிறைய பேரு ஏதாவது கொடுத்தாதான் உண்டு. ஆமாங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தரால முடிய வேண்டிய காரியம் இல்ல, எல்லாருமே உதவி செய்யணும். சரிப்பா, உங்ககிட்ட ஏதாவது யோசனை இருந்தா சொல்லு, அதுபடியே செய்யலாம். ஐயா, நான் ஒரு யோசனை சொல்றேங்க ஐயா. ஊருக்குள்ள நம்ம கையெல்லான வேலைய செஞ்சு எல்லாரும் முன்னாடியும் செய்யலாம். அது மூலியமா கொஞ்சம் நம்ம பணத்தை கூட சம்பாதிக்கலான்னு நான் யோசிக்கிறேங்க ஐயா.
ராமையா, நீ சொல்றது என்னவோ சரிதான். ஆனா ஊருக்குள்ள ஒரு வித்தைய காட்டணும்னா அதுக்கு நிறைய பணம் செலவாகுமே. ஊருக்குள்ள நானும் பேசுறேன், என் பேச்சுக்கு இந்த ஊர்ல மதிப்பு இருக்குன்னு நான் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி ராமையா, உன்னால என்ன முடியுதோ அதை நீ செய். அதுக்கப்புறம் எல்லாம் கடவுள் விட்ட வழி. ஆ ஆ போதும் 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 போதும், நிறுத்துறீங்களா இல்லையா? ஊருக்குள்ள எல்லாத்த விட என்கிட்ட தான் பணம் அதிகமா இருக்கு. என் பேச்சே கேட்க மாட்டாங்க, இவன் பேச்சு கேட்பாங்களா? இங்க பாருப்பா வீரையா, எங்களால என்ன முடியுமோ அதை ஊரு ஜனங்க கிட்ட நாங்க கேட்டு பாக்குறோம். உன்னால முடிஞ்சா உதவி செய், இல்லைன்னா விலகிடுப்பா. அதை தவிர இந்த மாதிரி எல்லாம் பேசாதப்பா. வெங்கட்டையா, பரவாயில்லங்கய்யா, அவங்க சொன்னது கூட உண்மைதானே. ஐயோ ராமையா, அதெல்லாம் நீ மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்காதப்பா. உனக்கு என்ன தோணுதோ அதை நீ செய். சரிங்கய்யா அப்படின்னு சொல்லி ராமையா அன்னைக்கு ஊருக்குள்ள எல்லா இடத்துலயும் சுத்தி பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு எல்லாரு கூடியும் பேசி முடிவெடுத்தான். ஒரு வீட்ல அதே ஊர்ல வியாபாரம் செய்யற ரமணம்மா கிட்ட இப்படி பேசினா. இங்க பாரு ராமையா, நீ செய்றேன்னு சொன்னது என்னவோ சரிதான். ஆனா இவ்ளோ பெரிய வேலைய எப்படி செய்யறது சொல்லு? ரமணம்மா, ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்தா முடியாதது கூட முடியும். நீங்க ஊருக்குள்ள ஒரு சின்ன கடை ஆரம்பிங்க. அதுல இந்த ஊரு ஜனங்க செஞ்ச பொருளுங்க, பசங்க செஞ்சது அப்படின்னு இந்த கடையில வியாபாரத்துக்கு போடலாம். அதனால பணம் வரும்ல. சரி ராமையா, உங்க பேச்சுல ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். நான் ஏதாவது பொருளுங்களை விற்க ஆரம்பிக்கிறேன். சரிங்கம்மா, நான் இன்னும் கிளம்புறேன். இப்படி ராமையா ஊருக்குள்ள எல்லாருக்கிட்டையும் பேசி ஒரு தெளிவான முடிவை எடுத்தான். இது எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. அதனால ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் அவங்க கையால என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு விற்க ஆரம்பிச்சாங்க. இத பாக்குறதுக்காக பக்கத்து ஊர்ல இருந்து கூட வந்தாங்க. அட பரவாயில்லையே, ஜனங்க நல்லபடியா வராங்க. அப்புறம் நம்ம ராமையாவோட பேச்சுனா என்ன நினைச்சீங்க? இது எல்லாமே அவரோட பேச்சுனாலதான். அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இங்க என்னவோ ஏற்பாடு பண்ணிருக்கீங்கன்னு ஜனங்க ஆத்திரப்பட்டுக்கிட்டு வராங்க. பணம் எல்லாம் ஒன்னும் வராது. பரவாயில்ல விடுப்பா, பணம் வரலனாலும் ஊரு ஜனங்க இத்தனை பேர் வராங்கன்னா இங்க இருக்கிற பெருமைய எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தானே. நீங்களும் உங்களோட பைத்தியக்காரத்தனம், இந்த காசால இந்த ஊரை நீங்க சரி பண்ணிடுவீங்களா? இப்படி பெரியவர்கிட்ட ரொம்ப நக்கலா பேசிக்கிட்டு இருந்தான். ஊரு ஜனங்க மட்டும் அவங்களோட திறமைய காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, நம்ம கடைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, நம்ம செஞ்ச பொருளுங்களெல்லாம் வாங்கிக்குவாங்க. ஆமா சுரேஷ், உங்க அப்பா சொன்ன மாதிரி ஊரு ஜனங்க எல்லாருமே சேர்ந்து வராங்க. இத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாமா, அப்பா நினைச்சது வெற்றியோட நடக்குதுன்னா சந்தோஷம் தானேமா. நடக்கிறது நடக்கட்டும், நம்ம நம்மளோட திறமைய காட்டலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு ரமணம்மா, ஆ சீதா, உன் கடை ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, இந்த கிழங்குக்கு எவ்வளவு விலை? அக்கா, ஒரு கிலோ பத்து ரூபாக்கா. சரி, எனக்கு ஒரு அஞ்சு கிலோ கொடு. சரிங்க ரமணம்மா.
உங்களோட யோசனைனால இன்னைக்கு ஊரு ஜனங்க எல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நீங்களும் உங்க குடும்பத்தோட சேர்ந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இது எல்லாமே இந்த ஊருக்காக தானே. நம்ம நல்லா இல்லைனாலும் நம்ம பசங்க நல்லா இருக்கணும். ஆமா ஆமா, நீ சொல்றது கூட உண்மைதான். அப்படி எல்லாரும் அவங்கவுங்க திறமைய காட்டி ஒரு சந்தைய போட்டு எல்லா பொருளுங்களையும் வித்தாங்க. இப்படி சாயங்காலத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு அவங்க கை சேர்ந்துச்சு. நம்ம திறமையால இன்னைக்கு நம்ம கையிலான பொருளுங்களை செஞ்சு வித்ததுனால நிறைய லாபம் வந்துச்சு. வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்தாங்க. ஆமாங்க ஐயா, உண்மைதான். இதனால நம்ம ஊருக்கு நல்லதுதான் நடக்க போகுது. தம்பி, இருந்தாலும் நம்மளுக்கு சுமாரு ரெண்டு லட்சம் ரூபா வேணும். ஆனா இப்பத்துக்கு நம்ம கைக்கு வெறும் ஐம்பதாயிரம் ரூபா தான் வந்திருக்கு. <laughs> பாத்தீங்களா, நான் சொன்னேனே, என் பேச்ச நீங்க கேட்டீங்களா? எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இவ்வளோ காசுதான் உங்க கை சேர்ந்திருக்கு. ஓ, வாய் மூடியா, சும்மா எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்தாத. அப்புறம் வேற என்ன சொல்றது, அந்த ராமையா பேச்சதான் ஊரு ஜனங்கெல்லாம் கேக்குறாங்கன்னு சொன்னீங்கல்ல. ஐயா, என் கையிலான முயற்சிய நான் செஞ்சிருக்கேன். இந்த காசை முதல்ல ஸ்கூல் உபயோகத்துக்கு படுத்திக்கிங்க, அதுக்கப்புறம் வயலுக்கு பாத்துக்கலாம். ராமையா, இந்த காசை நம்மளோட விவசாயத்துக்கு உபயோகப்படுத்தல அப்படின்னா விளைச்சல் நாசமாயிடும். ஐயா, இல்லங்கய்யா, குழந்தைங்களோட வாழ்க்கைய பாருங்க. சொல்றது என்னவோ சரிதான், இருந்தாலும் அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு சர்வம் அப்படின்னு ஒருத்தர் வந்தாரு. ஐயா, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வரேன். இங்க ராமையானா யாருன்னு எனக்கு தெரியாது. எங்க ஐயா அவர்கிட்ட இத கொடுத்துட்டு வர சொல்லி என்ன அனுப்பி வச்சாரு. என்னது, உங்க ஐயாவா? இதோ இவருதான்ப்பா ராமையா. ஆ, நாதான். ஆனா இவ்ளோ பணத்தை யார் எனக்கு கொடுக்க சொன்னா? ஐயா, நாங்க முந்தா நேத்து நீங்க ஒரு சந்தைய போட்டிருந்தீங்களே, அந்த சந்தைய வந்து பார்த்துட்டு போனோம். இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு விசாரிச்சப்போ அதுக்கு பின்னாடி நீங்க தான் இருக்கீங்க. அது எந்த காரணம்னு தெரிஞ்சு எங்க ஐயா இந்த ரெண்டு லட்சத்தை கொடுத்துட்டு வர சொன்னாரு. பாத்தீங்களாங்க, நம்ம கஷ்டப்பட்டு செஞ்ச முயற்சி எதுவுமே வீணா போலங்க. அதுக்காக நம்மளுக்கு அதிகமா பணம் கொடுத்திருக்காங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி மிச்ச காசை எடுத்துட்டு போயிட்டான். இப்படி ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஸ்கூலும் ரெடி ஆயிடுச்சு. காவா தண்ணி பிரச்சனையும் சரியாயிடுச்சு. விவசாயத்துக்கு நல்லா தண்ணி வந்துச்சு. இதனால ஊரு ஜனங்க ராமையாவ கௌரவிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. ராமையா, நீ ஏழையா இருக்கலாம், இருந்தாலும் உன்னோட புத்திசாலித்தனத்தினால இன்னைக்கு உன் பேச்ச கேட்டு நம்ம கிராமமே தலை நிமிர்ந்து நிக்குது. இதுக்கு நீ தான் காரணம். ராமையா, நீங்க எங்க ஸ்கூலுக்கு புது உயிரை கொடுத்திருக்கீங்க. எங்க ஸ்கூல்ல இருக்கிற பசங்க எல்லாம் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்காங்க. பஞ்சாயத்து ஐயா, வாத்தியாரே, இதுல என்னோட ஒருத்தனோட முயற்சி மட்டும் இல்ல, இந்த ஊரு ஜனங்க எல்லாருமே என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நல்லபடியா வேலையை செஞ்சு முடிச்சிருக்கீங்க.
பஞ்சாயத்து ஐயா, வாத்தியாரே, இதுல என்னோட ஒருத்தனோட முயற்சி மட்டும் இல்ல, இந்த ஊரு ஜனங்க எல்லாருமே என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து நல்லபடியா வேலையை செஞ்சு முடிச்சிருக்கீங்க. ஏங்க, இன்னைக்கு இந்த ஊரு ஜனங்களே உங்க பேச்ச கேட்டு இந்த ஊரை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. உங்களை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு. எல்லாமே நம்ம வார்த்தையில தான் இருக்கு சீதா. உண்மைதான்ப்பா ராமையா. ராமையா, என்ன மன்னிச்சிடு. உங்ககிட்ட பணம் இல்லைன்னு உன்னை ரொம்ப கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டேன். காசு பணம் இல்லைனாலும் ஊரு ஜனங்க கூட ஒத்துமையா எப்படி இருக்கணும்னு இன்னைக்கு நான் நல்லபடியா பாடத்தை கத்துக்கிட்டேன். அதெல்லாம் பரவாயில்ல, இப்பவாவது நீங்க என்ன நம்புனீங்களே, அது போதும் எனக்கு அப்படின்னு சொன்னா ராமையா. அன்னையிலிருந்து அந்த ஊர்ல ராமையாவோட பேச்சு தலை நிமிர்ந்து நின்னது. அந்த ஊருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யற குணமும் அதிகமாச்சு. ஒரு நாள் ராமையாவோட பசங்க ஸ்கூலை விட்டு அப்பா கிட்ட வந்து, ஆ, இன்னைக்கு டீச்சர் இந்த ஊரு ஜனங்களை நீங்க எப்படி ஒத்துமையாக்குனீங்கன்னு எல்லாருக்கும் சொன்னாங்க தெரியுமா? ஆமாப்பா, நீங்க தான் எங்களுக்கு பெரிய குரு. <laughs> பசங்களா, என்கிட்ட பணம் இல்லைனாலும் என்னோட பேச்சுல உண்மையான நேர்மை இருக்கு. என்னை நம்பி நீங்களும் எப்பவுமே உண்மையதான் பேசணும். அதுதான் உங்களை பெரியவங்களா உருவாக்கிவிடும். சரிங்கப்பா, சரிங்கப்பா. பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் என் பேச்ச யாரு கேப்பான்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இப்ப பாத்தீங்களா, உங்க பேச்ச கேட்டு இந்த ஊரு ஜனங்க மட்டும் இல்லாம பசங்களும் சந்தோஷப்படுறாங்க. உண்மைதான் லக்ஷ்மி, இன்னைக்கு ஊருக்குள்ள தண்ணி பிரச்சனை இல்லாததுனால எல்லாரோட விளைச்சல மாதிரி நம்மளோட விளைச்சலும் நல்லபடியா இருக்கும். ஆமாங்க, நீங்க சொல்றது உண்மைதான். இப்படி அன்னையிலிருந்து அந்த குடும்பத்து கூட சேர்ந்து அந்த கிராமமே ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பாலப்பருத்தி அப்படிங்கிற சின்ன கிராமத்துல லிங்கையா அப்படிங்கிற எழுபத்தி ஏழு வயசுல ஒரு வயசானவர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. லிங்கையா ஒரு காலத்துல ஊரு பெரிய மனுஷனா வாழ்ந்தவரு. ஆனா வயசானதுனால யாருமே அவரை கண்டுக்காம போயிட்டாங்க. ஊரு ஜனங்க சுத்தமா அவரை மறந்துட்டாங்க. இப்படி இருக்கும்போது பசிக்காக ஊரு ஜனங்க நடுவுல அவரு உக்காந்து பிச்சைய கேட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் இப்படி பிச்சை எடுக்கும்போது சதீஷ் இருபத்தஞ்சு வயசு பையன், அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸான ரவி, சுஜாதா கூட சேர்ந்து அந்த வழியா போய்கிட்டு இருந்தான். ரவி, லிங்கைய தாத்தா இப்படி பிச்சை எடுக்கிறது பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குடா. ஒரு காலத்துல எல்லாரும் அவரை எவ்வளோ கௌரவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அவருக்கு வயசாயிடுச்சுடா, அவருக்குன்னு யாருமே இல்ல. இப்படி இருக்கும்போது அவரு இப்படிதானே வாழ்ந்தாகணும். பசி ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம்டா. பசி ஒரு மனுஷனை எப்படி ஆக்கிடுது பாத்தியா? உண்மைதான் சதீஷ், ஒரு காலத்துல இவர்கிட்ட பணம் இல்லைனாலும் நல்லா வாழ்ந்தாரு. ஆனா இப்ப அவரோட நிலைமைய பாத்தியா?
ஆமா, அவரை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, இன்னைக்கு நம்மளாச்சு அவருக்கு உதவி செய்யலாமா? பாவம். ஆமா சுஜாதா, ஆனா இன்னைக்கு ஒரு நாளுக்கு மட்டும் நம்ம உதவி செஞ்சதா இருக்க கூடாது. நம்ம செய்யற உதவி அவரு சாகுற வரைக்கும் சரியாகணும். அது எப்படி நடக்கும் சதீஷ் அப்படின்னு கேட்ட உடனே சதீஷ் லிங்கையா கிட்ட போனான். அவனோட ஜோபுல இருந்து அஞ்சு ரூபாவை எடுத்து அந்த தட்டுல போட்டான். ரொம்ப நன்றிப்பா, நீங்க ரொம்ப நல்ல மனசு இருக்கிறவங்க. ஐயா, நீங்க எதுக்காக இப்படி பிச்சை எடுக்கிறீங்க? ஒரு காலத்துல ஊர் தலைவரா வாழ்ந்தவரு. ஆமாம் தாத்தா, உங்களுக்கு என்ன ஆச்சு? எதுக்கு இந்த நிலைமைக்கு வந்தீங்க? சொல்றேன்பா, என் பொண்டாட்டி செத்து போயிட்டா, என் பசங்க ஊரை விட்டு போயிட்டாங்க, மத்தவங்க யாருமே என்ன கண்டுக்கவே இல்ல. இப்படி பிச்சை எடுத்து சாப்பிடுறத தவிர நான் என்னப்பா பண்றது? என்ன தாத்தா சொல்றீங்க? பசங்க கூட உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களா? என்னன்னுப்பா சொல்றது, எனக்கு வயசானதுனால இதுக்கப்புறம் என்ன பாத்துக்க முடியாதுன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சதீஷ் ரொம்பவே கவலைப்பட்டான். சுஜாதா ரவி கூட சேர்ந்து அந்த தாத்தாவுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சான். சதீஷ் அவங்க அப்பா அம்மா கிட்ட லிங்கையாவை பத்தி பேசணும் அப்படின்னு வீட்டுக்கு வந்து லிங்கையாவை பத்தி பேச ஆரம்பிச்சான். அம்மா, அப்பா, லிங்கையா தாத்தாவை பத்தி உங்களுக்கு தெரியுமா? தெரியும்பா, அவரு ரொம்ப நல்லவரு. ஏழையா இருந்தாலும் ரொம்ப குணம் நல்ல குணம். ஆமாங்கம்மா, அப்படி இருந்தவரு இப்போ மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவருக்காக நம்ம ஏதாவது செஞ்சே ஆகணுமா? ஆமா சதீஷ், லிங்கையா ஒரு காலத்துல இந்த ஊருக்கு பெரிய மனுஷனா இருந்தவரு. அவரை இப்படி பாக்குறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா சதீஷ், நம்ம மட்டுமே முடிவெடுத்தா பத்தாது. இந்த ஊருக்குள்ள எல்லாருமே அவருக்கு உதவி செய்யணும். ரங்கையாவுக்கு இப்ப இருக்கிறதுக்கு இடமும் சாப்பாடும் தேவை. ஆமாப்பா, நான் கூட ரவி சுஜாதா கிட்ட சொல்லிருக்கேன். ஊரு பெரிய மனுஷனான ராமையா கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசணும். ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. அப்பா சதீஷ், நீ அந்த லிங்கையாவுக்கு உதவி பண்றேன்னு சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. அம்மா, ஏழைங்க அப்படின்னா அவங்களோட கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லா புரியும்மா. அவரை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நல்லதுப்பா அப்படின்னு நிர்மல் அம்மா சொன்ன உடனே பையனான சதீஷ் லிங்கையாவுக்கு அவரோட வாழ்க்கைய நல்லா அமைச்சு கொடுக்கணும்னு அதுக்கு ஏதாவது செய்யணும்னு முடிவு எடுத்தான். அதனால சதீஷ் முதல்ல லிங்கையாவோட குடிசைக்கு போய் அவருக்கு என்ன நடந்தது என்ன ஆச்சுன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு போனான். ஐயா, உங்க பழைய விஷயத்த பத்தி சொல்றீங்களா? ஒரு காலத்துல இந்த ஊருக்கு என்ன உதவி செஞ்சீங்க, எப்படி இருந்தீங்க? தம்பி, நான் ஊர் தலைவனா இருக்கும்போது விவசாயிங்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன். அவங்க ஒத்துமையா இருக்கிற மாதிரி செஞ்சிருக்கேன். சண்டையே வராத மாதிரி பாத்துக்கிட்டேன். ஆனா இப்ப எனக்கு வயசாயிடுச்சு. இந்த ஊர் என்ன மறந்துருச்சு. ஐயா, இந்த ஊரு ஜனங்க இந்த ஊரு உங்களை மறக்கல. உங்களுக்கு வயசாயிடுச்சு. நீங்க தான் சின்னவங்களுக்கு புத்தி சொல்லணும். தம்பி சதீஷ், உன் வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் பெரியவனா இருந்துகிட்டு சின்ன பசங்களுக்கு கதைய சொல்றேன். தாத்தா, உங்கள மாதிரி வயசானவங்க தான் இந்த ஊருக்கு தேவை. எனக்கு பிறந்த பசங்களே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா நீங்க எல்லாருமே எனக்கு உதவி செய்றீங்க. நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும்பா. எல்லாம் அந்த கடவுளோட அருள் தாத்தா. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் ஊரு பெரிய மனுஷனான ராமையா கிட்ட சதீஷ், ரவி, யசோதா வந்தாங்க. லிங்கையாவோட கஷ்டத்தை பார்த்து ராமையாவும் ரொம்பவே கவலைப்பட்டாரு. ஐயா, லிங்கையா தாத்தா ஒரு காலத்துல இந்த ஊரோட தலைவரா இருந்தவரு. இப்ப அவரு பிச்சை எடுக்கிறாரு. நம்மளால அவருக்கு முடிஞ்ச உதவிய செய்யணும். உண்மைதான்ப்பா தம்பி சதீஷ், லிங்கையா என்னோட சிநேகிதன். ஆனா அவன் இந்த நிலைமையில இருக்கிறது என்னால பார்க்க முடியல. அதுக்காக என்ன பண்ண முடியும்? ஐயா, நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ஊர்லயே லிங்கையாவுக்கு இருக்கிறதுலயே ஒரு சின்ன வீடா பார்த்து கொடுத்துடலாம். இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளை பசங்க எல்லாருமே சாப்பாடுக்கு உதவி செய்வாங்க. ஐயா, அதே மாதிரி அவரு வயசானவர் இல்ல, அவரு நம்ம பசங்களுக்கு கதைங்களை சொல்றதுல முக்கியமானவரு. அதுதான் அவருக்கும் கௌரவம். நீங்க சொல்றது கூட நல்லாதான்ப்பா இருக்கு. நான் இந்த ஊர் தலைவனா இருந்துகிட்டு பஞ்சாயத்துல இந்த விஷயத்த பத்தி நாலு பேருகிட்ட பேசுறேன். ஐயா, நீங்க இவ்ளோ சீக்கிரம் ஒத்துக்குவீங்கன்னு நாங்க யோசிக்கவே இல்லைங்க ஐயா. தம்பிங்களா, உங்களை விட முன்னாடி நானே யோசிச்சிருக்கணும். ஆனா எனக்கு முன்னாடி புத்திசாலித்தனமா நீங்களே யோசிச்சீங்க. பரவாயில்லங்க ஐயா, இப்போ யாரு செஞ்சா என்ன, எல்லாரும் சேர்ந்துதானே இந்த நல்ல காரியத்தை செய்யறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஊர் பெரியவரும் இதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஞாயிற்றுக்கிழமை ஊர்ல எல்லாரும் இருக்கும்போது பஞ்சாயத்தை கூட்டினாங்க. ராமையா லிங்கையாவை அங்க கூட்டிட்டு வந்தாரு. சதீஷ், ரவி, சுஜாதா, நாகையா, நிர்மலா எல்லாருமே அந்த இடத்துல ஆஜர் இருந்தாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்லணும். ஐயா சொல்லுங்க ஐயா, என்ன ஆச்சு? ஆ, இந்த லிங்கையா ஒரு காலத்துல இந்த ஊர் தலைவனா இருந்தவரு. நம்ம ஊர் ஜனங்களுக்கு உதவி செஞ்சவரு. இப்ப அவரு முடியாம நிலைமையில இருக்காரு. இந்த ஊர்ல இருக்கிற வயசு பசங்க டெய்லி லிங்கையா தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுக்கறோம். இந்த ஊர்ல ஒரு சின்ன வீடா பார்த்து அந்த ஐயாவுக்கு தங்குறதுக்கு கொடுக்கலாம். லிங்கையா தாத்தா நம்ம பசங்களுக்கு நடந்து முடிஞ்ச கதைங்களை சொல்லி கொடுக்கட்டும். அது பசங்களுக்கு மனோ தைரியத்தை ஊட்டும். ஐயா, உங்க எல்லாரோட நல்ல மனசு பார்க்கும்போது எனக்கு வார்த்தையே வரல. இனிமே பிச்சை எடுக்கிறத விட்டுட்டு உங்க பசங்களுக்கு என்னோட அனுபவத்துல கதைங்களை சொல்லி கொடுக்கறேன். லிங்கையா, நீங்க எங்க ஊருக்கு முன் உதாரணம். நீங்க சொல்லி கொடுக்கற கதை எங்க பசங்களுக்கு உபயோகத்துக்கு வரும். நீங்க எல்லாரும் சேர்ந்து இவ்ளோ செய்யும்போது நாங்களும் எங்க கையால முடிஞ்ச காய்கறி, துணிமணின்னு லிங்கையா தாத்தாவுக்கு செஞ்சு கொடுக்கறோம்.
நான் செஞ்ச புண்ணியம்தான் இப்படி உங்க நடுவுல இன்னைக்கு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கவலைப்படாதீங்க லிங்கையா, இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் வராது. இப்படி ராமையா லிங்கையாவுக்கு தைரியத்தை கொடுத்தாரு. ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட லிங்கையா தாத்தாவுக்கு துணிமணி, அவருக்கு தங்குறதுக்கு தேவையான எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்கறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சுஜாதா, ரவி, சதீஷ் மூணு பேரும் தாத்தாவுக்கு தேவையான சாப்பாடுங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பசங்களும் லிங்கையா தாத்தா கிட்ட வந்து கதையை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தாத்தா, இப்ப நீங்க பாக்க எவ்வளவு நல்லா தெரியுறீங்க. பசங்களுக்கு நீங்க சொல்லி கொடுக்கற கதை ரொம்ப பிடிச்சிருக்கு. சதீஷ், நீயும் உன் நண்பருங்களும் சேர்ந்து எனக்கு புது வாழ்க்கையை கொடுத்துருக்கீங்க. இதுக்கப்புறம் நான் பிச்சை எடுக்க மாட்டேன். உங்க பசங்களுக்கு கதைங்களை சொல்லி கொடுத்து வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன். தாத்தா, நீங்க சொன்ன ராமாயண கதை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. நாளைக்கு மகாபாரத கதைய சொல்லி கொடுங்க. ஆமா தாத்தா, உங்க கதை கேட்கும் போது எங்களுக்கு நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு இருக்கு. <laughs> சரி சரி. இப்படி லிங்கையா முகத்துல சந்தோஷம் தெரிஞ்சது. சதீஷ் அவனோட நண்பருங்க சேர்ந்து ஊருக்குள்ள இருக்கிற வயசானவங்களுக்கு ஒரு சங்கத்தை ஏற்படுத்தினாங்க. இந்த சங்க ஏற்பாடுக்காக ஒரு நாள் அந்த ஊர்ல இருக்கிற வயசு பசங்க எல்லாருமே சேர்ந்து கூட்டம் கூடுனாங்க. இங்க பாருங்க, லிங்கையா தாத்தாவோட நிலைமை நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடத்தை கத்து கொடுத்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த ஊர்ல எந்த வயசானவங்களும் கஷ்டப்படவே கூடாது. ஆமா சதீஷ், நம்ம ஒரு சங்கத்தை ஏற்பாடு பண்ணி ஊருக்குள்ள இருக்கிற வயசானவங்க, ஏழைங்க இனிமே யாருமே கஷ்டப்படக்கூடாது. அவங்கள எல்லாரையுமே தனித்தனியா இருக்க வைக்காம லிங்கையா தாத்தா மாதிரி சேர்த்து உக்கார வச்சா அவங்களும் பசங்களுக்கு கதையை சொல்லுவாங்க. சதீஷ், உங்க சங்கத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உங்க சங்கத்துக்கு என்னால முடிஞ்ச உதவிய செய்யறேன். நானும் உங்க சங்கத்துக்கு வரேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. இந்த சங்கத்துல இந்த ஊர்ல இருக்கிற ஏழைங்களுக்கு, வயசானவங்களுக்கு இந்த சங்கம் உதவியா இருக்கும். ரொம்ப நல்ல விஷயம்பா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் லிங்கையா சாயங்கால நேரத்துல அந்த ஊர்ல இருக்கிற சின்ன பசங்களுக்கு கதை சொல்றதுக்காக ஒரு பக்கம் சேர்ந்தாரு. சதீஷ், ரவி, சுஜாதா, ஊரு பெரிய மனுஷனுங்க, பசங்க எல்லாரும் ஒரு பக்கம் சேர்ந்தாங்க. தாத்தா, நீங்க சொல்லி கொடுக்கற கதை நம்ம பசங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகுது. இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க? சதீஷ், இன்னைக்கு ஏழைங்களை பற்றி ஒரு தைரிய கதைய சொல்லி கொடுக்க போறேன். ஒரு ஏழை எப்படி தைரியமா வாழ்ந்தான்னு சொல்லி கொடுக்க போறேன். தாத்தா, உங்க கதை எங்களுக்கு தன்னம்பிக்கைய தூண்டிவிடும். தாத்தா, உங்க கதையை கேட்கும்போது எங்களுக்கு இன்னும் புதுசா கத்துக்கணும்னு தோணுது. வாழ்க்கை அப்படின்னா இப்படிதான் இருக்குமா அப்படின்னு தோணுது தாத்தா. நீங்க பசங்களா, நாளைக்கு இன்னொரு புதுசான கதையை சொல்றேன். நீங்க என் கதையை கேட்க வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி லிங்கையா தாத்தா ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா கதைங்கள பசங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஊருக்குள்ள சதீஷ், சுஜாதா, ரவி மூணு பேரும் ஏழைங்களுக்கும் வயசானவங்களுக்கும் கஷ்டப்படாத மாதிரி ஒரு சங்க ஏற்பாடு செஞ்சாங்க.
தாத்தா, உங்க கஷ்டத்தை பார்க்கும்போது நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சேன். இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கிறது பார்த்தா என் மனசே நிறைஞ்சிருக்கு தாத்தா. தம்பி சதீஷ், நீ எனக்கு இருக்கிறதுக்கு இடம், சாப்பாடு இது மட்டும் கொடுக்கலப்பா, எனக்கு கௌரவம், தன்னம்பிக்கைய கொடுத்தப்பா. இந்த ஊரோட பெரிய தலைவனாகுவ நீ. தாத்தா, உங்க கதை எங்களுக்கு நம்பிக்கைய தூண்டி விடுது. இதுக்கப்புறம் நாங்க உங்க கதைய கேட்டு ஜனங்களுக்கு நம்பிக்கைய கொடுப்போம். தாத்தா, நீங்க எங்களுக்கு ஏழைங்களோட கஷ்டம், வயசானவங்களோட கஷ்டம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. சதீஷ், உன்னை பார்த்தா கர்வமா இருக்குடா. லிங்கையா தாத்தா இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாரு பாத்தியா? அம்மா, என் நண்பரோட உதவி, இந்த ஊரு ஜனங்களோட உதவி இருந்ததுனாலதான் நான் இன்னைக்கு இந்த உதவிய செஞ்சேன். ஏழையோட கஷ்டம் அப்படிங்கிறது கெட்டதுடா, அது கஷ்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா நீ அந்த மனுஷனை பார்த்து அவருக்கு உதவி செஞ்ச பாத்தியா, அதான்டா ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு தன்னோட பையனை புகழ்ந்தாங்க. இப்படி சதீஷ் நாளுக்கு நாள் அவனோட சேவைய செஞ்சுக்கிட்டு இருந்தான். லிங்கையாவும் கதைகளை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சதீஷ், நீயும் உன்னோட நண்பருங்களும் லிங்கையாவோட வாழ்க்கைய மாத்திட்டீங்க. இதுக்கப்புறம் யாரும் ஒத்தையிலையும் இல்ல, ஏழையாவும் இல்ல. ஐயா, லிங்கையாவோட கஷ்டம் எங்களுக்கு பாடத்தை கத்து கொடுத்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த ஊர்ல யாருமே சாப்பாடுக்காக கஷ்டப்படக்கூடாது. சதீஷ், இதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஜனங்களுக்கு உதவி பண்ணி நம்ம யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கணும். சரிங்க ஐயா. சதீஷ், எனக்கு புது வாழ்க்கைய சொல்லி கொடுத்திருக்க. என்னோட அனுபவம் உங்க பசங்களுக்கு நல்லதே செய்யும். இப்படி லிங்கையா சதீஷுக்கு நன்றிய சொன்னாரு. வயசானவங்களுக்கு கௌரவம் கொடுக்கறது, ஏழைங்களை காப்பாத்துறது இந்த ஊருக்கு ஒரு பழக்கமாவே இருந்தது.